அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 19ஆம் தேதி முதல் முற்றிலும் மாறப்போகும் உங்களுடைய வாழ்க்கை. ஏனென்றால் சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் முழு ஆட்சி பலம் பெற்று வந்த சனி பகவான் வக்ரம் பெறுகிறாருங்க. இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா உங்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இக்காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். நவகிரகங்கள்ல மிக முக்கியமானவராகவும் நீதிமானாக திகழ்பவர் சனி பகவான். பலருக்கும் சனி பகவான் என்றாலே ஒருவித அச்ச உணர்வு ஏற்படுவதுண்டு. ஜோதிடத்தை பின்பற்றாதவர் கூட சனி பெயர்ச்சியின் போது அவரின் ராசிக்கான பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்க்க ஆர்வம் காட்டுவார்கள். பொதுவாக ஜோதிடத்தின்படி அனைத்து துன்பங்களுக்கும் சனிதான் காரணம் என்று சொல்லும் வழக்கம் உண்டு. ஆனால் உண்மையில் பலவித கொடுமைகளுக்கும் காரணமாக உள்ளவர் சனி என்று நினைக்க வேண்டாம். சனி பகவானுடைய ஆதிக்கம் கொண்டவர்கள் பட்டறிவு மூலம் வாழ்க்கையில் சிறந்த உயர்ந்த அனுபவங்களை பெற்று உன்னதமாக பிறருக்கு யோசனை சொல்லும் அனுபவசாலிகள் ஆவார்கள். சர்வ சக்திகளை பெற்று சாதனை புரிய செய்வார் சனீஸ்வரர். ஒரு நியாயமான கிரகம். மனிதர்களின் பிறவி பயனுக்கு ஏற்ப இன்ப துன்பங்களை தருவதில் இவருக்கு நிகர் இவரே. உலகெங்கெல்லாம் ஒளியை அள்ளி வீசும் சூரிய தேவனுக்கும் சுவர்ச்சலாவுக்கும் யமன், வைவஸ்தமனு, யமுனா என்ற 3 குழந்தைகள் உள்ளன. சுவர்ச்சலாவுக்கு சூரியனின் அன்பான அணைப்பு அதீதமான உஷ்ணமாக தகித்தது. சுவர்ச்சலாவால் தாங்க முடியவில்லை. தன் நிழலை கண்டு ஒரு உருவத்தை படைத்தாள். அவளுக்கு பெயர் சாயாதேவி. தான் தவம் முடித்து வரும் வரை தன் கணவனுக்கு தன்னிடத்தில் மனைவியாக இருந்து பணிவிடை செய்யும்படி பணிந்து விட்டு போய்விடுகிறாள். சாயாதேவியும் அப்படியே வாழ்ந்து வருகிறாள். சாயாதேவிக்கு தப்தி, சவர்ணிகா, சிறுதகர்மா என்று 3 குழந்தைகள் பிறந்தார்கள். சாயாதேவி தனக்கென்று குழந்தைகள் பிறந்த பின்பு மாற்றான் தாயை போல் நடந்து கொண்டாள். இதை கவனித்த சூரியனும் யமனும் அவளை மன்னித்து விடுகிறார்கள். சூரிய தேவன் சுவர்ச்சலா தேவியை தேடி கண்டுபிடித்து தீராத காதலுடன் தழுவினான். சூரியனின் காந்த சக்தியால் சுவர்ச்சலா தேவிக்கு அப்பொழுது பிறந்தவர்கள்தான் அஸ்வினி தேவர்கள். இந்நிலையில் சாயாதேவி தன் குழந்தைகளுடன் தனியே வசித்து வந்தாள். அதிலும் சிறுதகர்மாவை தவிர மற்றவர்கள் பேரும் புகழும் பெற்றிருந்தார்கள். மேலும் சிறுதகர்மாவின் கண்கள் அதீத வீரியம் உள்ளவை. எவர் மீது அவன் பார்வைப்பட்டாலும் உடனே ஆபத்து விளையும். அதனால் சாயாதேவி அவனை வெளியே விடாமல் தன் பக்கத்திலேயே வைத்துக் கொண்டிருந்தான். ஒரு நாள் விண்ணுலகமே கைலையை நோக்கி சென்றது. கைலையில் விநாயக பெருமானுக்கு பிறந்த நாள். எல்லோரும் கைலையில் நடக்கும் விழாவை காண செல்வதால் தானும் அங்கு செல்ல வேண்டும் என்று சிறுதகர்மா அடம் பிடித்தான். சாயாதேவி எத்தனையோ சொல்லியும் சிறுதகர்மா கேட்கவில்லை. இறுதியில் பிடிவாதம் வென்றது. கைலை மலையின் ஓர் ஓரத்தில் நின்று விழாவை கண்டுகளித்து விட்டு வருமாறு அன்னை ஆலோசனை சொல்லி அனுப்பி வைத்தாள். கைலையில் சிறுதகர்மா காலடி பட்டதுமே கைலை மலை ஒரு குலுங்கு குலுங்கியது. இதை மலைமகள் பார்வதியும் உணர்ந்தாள். சக்தி சூரியனின் குமாரன் சிறுதகர்மா இதோ வந்து கொண்டிருக்கிறான். அவன் பார்வைப்படாவண்ணம் குழந்தை விநாயகனை பார்த்துக்கொள் என்று சிவபெருமான் கூற அன்னை தன் மகன் விநாயகனை வாரி எடுத்து மடியில் வைத்து கொண்டாள். சக்திக்கு மீறிய கவசம் இது. ஆனால் சிறுதகர்மா விநாயகனை பார்த்துவிட அவனின் பார்வை தீட்சண்யத்தால் விநாயகனின் தலை தெரித்து விழுந்தது. பார்வதி கதறினாள். சிவபெருமான் மனைவியை சமாதானப்படுத்தினான். கஜமுகாசுரனை சம்ஹாரம் பண்ண பிறந்தவன் நம் குமாரன் விநாயகன். அதற்கு சாதாரண முகம் உதவாது, யானையின் முகம்தான் வேண்டும் என்று சமாதானம் சொன்னார். பைரவனை அனுப்பி வடக்கு திக்கில் தலை வைத்து படுத்திருக்கும் யானையின் தலையை கொண்டு வரச் சொன்னார். காசி அருகே படுத்து கிடந்த யானை ஒன்றின் தலையை பைரவன் கொண்டு வந்து கொடுத்தார். அது முதல் விநாயகர் கஜமுகன் ஆனார். புதல்வனின் தலையை பார்க்க பார்க்க பார்வதி தேவியாருக்கு பற்றி கொண்டு வந்தது. கோபம் கோபமாக வந்தது. கைலையில் காலெடுத்து வைத்த உன் பாதம் ஊனமாகட்டும் என்று ஜபித்தான். அன்று முதல் விந்தி விந்தி நடந்தான் சனி பகவான். ஆனால் விந்தி விந்தி வீடு திரும்பிய சிறுதகர்மாவை கண்டு சாயாதேவி வெகுண்டாள். பார்வதியின் மகனான விநாயகனின் வயிறு ஓநாய் வயிறாகட்டும் என்று சபித்தாள். விநாயகரின் வயிறு பெருத்தது. அன்று முதல் விநாயகன் லம்போதரன் ஆனார். சனி என்ற சிறுதகர்மா, நீ சிறப்படைய உனக்கு தவம் ஒன்றே சரியான வழி என்று சாயாதேவி மகனுக்கு ஆலோசனை வழங்கினாள். உடனே சனி தாயினுடைய அனுமதியுடன் காசி சென்று லிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து கடுமையாக தவம் இருந்தார். சனியினுடைய தவத்தை மெச்சி பரமன் காட்சி கொடுத்தார். சிறுதகர்மா, உன் தவத்தால் என்னை மிகவும் மகிழ்வித்தாய். இன்று முதல் தேவர்களிலேயே ஈஸ்வர பட்டம் உனக்கு மட்டும்தான். மகேஸ்வரனுக்கு பிறகு ஈஸ்வர பட்டம் சனீஸ்வரனான உனக்குத்தான். நவகிரகங்கள்ல ஸ்திரநிலையும் உனக்குத்தான். நீ பூஜித்த லிங்கம் சனீஸ்வர லிங்கம் என்று அழைக்கப்படும். உனக்கேற்ற நாளான சனிக்கிழமையும் ஸ்திரவாரம் என்று அழைக்கப்படும் என்று ஈசன் வரமளித்தார். சிறுதகர்மா அன்று முதல் சனீஸ்வரனாகவும் சனி பகவானாகவும் இருந்து நம்மை எல்லாம் ஆட்விக்கிறார். அப்படிப்பட்ட சனி பகவான் தனது சொந்த ராசியான ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைவதால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சனி வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. உடல்நிலையில் அடிக்கடி தொல்லைகளும் மருத்துவ செலவுகளும் அதிகம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை எடுத்துக்கொள்வது தேவையில்லாத வீண் விரய செலவுகள் ஏற்படாமல் இருக்க உதவுங்க. பொருளாதார பிரச்சனை சற்று அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஒரு தொகை செலவழிந்த பிறகே அடுத்த தொகை கைகளில் புரளுங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. அப்படியே திட்டமிட்டு செய்தாலும் ஏதாவது ஒரு தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குங்க. திடீர் மாற்றம் மனக்கலக்கத்தை உருவாக்குங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவு குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உறவினர்களுடைய பகையும் உடன் பிறந்தோர் பகையும் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. சில காரியங்கள் கடைசி நேரத்தில் கை நழுவி கூட செல்லலாம் என்பதால சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லதுங்க. மனக்குழப்பம் அகலுங்க, தடைகள் விலகுங்க. சனி கவசம் பாடி சனி பகவானை வழிபடுவது உங்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல மகர ராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் பங்குதாரர்களை விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்களால் தொல்லை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் கிடைத்தாலும் ஆதாயம் குறைவாகவே இருக்குங்க. மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகள் அக்கறையோடு படித்தால் வெற்றி கிடைக்குங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தொழிலில் குறுக்கீடுகளும் வருமானமும் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதால் எல்லா விதத்திலும் சற்று எச்சரிக்கை அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை விரதம் இருந்து சனி பகவானை வழிபடுவது எண்ணற்ற முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்.